வணக்கம், என் பெயர் சித்தார்த்ராஜன், பெங்களூரிலிருந்து. தலைப்பு 7, தசரதர், ஸ்ரீராமர், பரதர், லக்ஷ்மணர் இவங்களுக்கு நடுவில் இருக்க பாசத்தை பற்றி இந்த தலைப்பில் பேசணும். தசரதர் வந்து 60,000 ஆண்டுகள் ஆட்சி செஞ்சார். அவர் வந்து ஆனால் அவருக்கு வந்து குழந்தை இல்லை. அதனால அவர் வந்து ஒரு புத்திரகாமேஷ்டி யாகம் செஞ்சு 4 குழந்தைங்க அவருக்கு பிறந்தாங்க. அவங்க தான் ஸ்ரீராமர், பரதர், லக்ஷ்மணன், சத்ருகனன். இவங்க 4 பேர் தான். இப்போ வந்து இறைவனே அவங்களுக்கு குழந்தையா பிறந்திருக்கிறதுனால அவங்கள ரசித்து அவங்களோட நல்லா விளையாடி அவங்கள நல்லா வளர்த்தாங்க. இப்போ வந்து தசரதர் அப்புறம் ஸ்ரீராமருக்குள்ள இருக்க பாசத்தை பார்க்கலாம். என்னன்னா, ராமரை வனவாசம் போக சொல்ல வேண்டிய சூழ்நிலை வருது. என்னதான் அவங்க போக சொன்னாலும் சில சில மாதங்கள், சில வருஷங்கள்ல, ராமர் போன சில வருஷங்கள்ல அவரோட உயிரே விடுற அளவுக்கு இந்த பாசம் இருந்திருக்குது. அப்புறம் இது வந்து தசரதரும் ஸ்ரீராமருக்கும் நடுவில் இருக்க பாசத்தை குறிக்குது. லக்ஷ்மணனுக்கும் ஸ்ரீராமருக்கும் நடுவில் பாசம் எப்படின்னா, லக்ஷ்மணன் வந்து ஒரு வேலைக்காரனா இல்லை ஒரு பாதுகாப்பாளனா ராமர் கூடயே 14 வருஷமும் கழிச்சார். அவருக்கு கொடுத்த வனவாசம் இல்லைனாலும் ராமரோட சேர்ந்து அவரும் வனவாசத்துக்கு போனார். பரதரோட அன்பு ராமருக்கு என்ன குறிக்குதுன்னா, பரதர் வந்து தசரதர் இறந்ததுக்கு அப்புறம் வந்து ராமர்கிட்ட அந்த செய்தியை சொல்லி அவங்கள திருப்பியும் கூப்பிட்டாங்க. ஏன் வர அந்த 14 வருஷம் வனவாசம் போகணுன்னு கேட்ட கைகை தாயே வந்து கூப்பிட்டாலும் ராமர் வந்து தசரதர் இறந்துட்டாருன்னு கூட நான் திரும்பியும் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவார். அப்போ வந்து பரதர் வந்து எவ்வளவோ கூப்பிட்டு பார்ப்பாரு. அப்புறமும் வராததுனால ராமரோட பாதுகங்களை அரசபையில் வச்சு ஆட்சி புரிஞ்சார். நன்றி. அந்த 14 வருஷமும் ஆட்சி புரிஞ்சார். நன்றி.